நபிகளாரின் மனைவியர்களில் அதிகம் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தவர்கள் யார்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ரலியல்லாஹு அன்ஹா. நபிகளாரின் மனைவியர்களில் அதிகம் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தவர்கள் யார்? Count down start.
C Zainab ரலியல்லாஹு அன்ஹு.
C Zainab ரலியல்லாஹு அன்ஹா. ஓகேவா? நல்ல செல்வந்தராக இருந்தவங்க கதிஜா அவங்க தானே.
சரியான பதில். கைதாவும் இருந்தாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி சொல்லும் பொழுது ஜைனபுடைய கைதான் நீளம் உள்ளதுங்கிறத சொல்லி என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் அடையாளப்படுத்திட்டு போயிட்டாங்க.
கை நீளமானதுன்றதை அடையாளப்படுத்திட்டு போயிருக்கிறாங்க.
அடையாளப்படுத்துனதுனால நம்ம அதை மனதில் ஆழமாக பதிஞ்சிருச்சு.
அதனால் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா சரியான பதிலை சொல்லி ரியாது சாலிஹின் தமிழ் மொழிபெயர்ப்பு ஹதீஸ் கிதாபை பரிசாக பெறுகிறார்கள். இதற்கான ஆதாரம்.
ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் துணைவியரான எங்களிடம், என் மரணத்திற்கு பின் உங்களில் கை நீளமானவரே என்னிடம் முதலில் வந்து சேருவார் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியர் ஒரு குச்சியை எடுத்து தங்களில் கை நீளமானவர் யார் என்று அளந்து பார்க்கலாயினர். உண்மையில் எங்களில் ஜைனப் அவர்களே கை நீளமானவராய் இருந்தார். ஏனெனில் அவர்தான் கைத்தொழில் செய்து அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவராக இருந்தார். நூல் முஸ்லிம் நாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு.